வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருக்கு 1075ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 15 சென்ட்டுங்க. இந்த கம்பெனி ஒன்று தெரியுது பாருங்கள், அதை ஒட்டின மாதிரி வந்துடுங்க. தார் ரோட் பேஸ்லேயே இருக்குது. மொத்தம் வந்து 15 சென்ட்டுங்க. பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க, மொத்தம் மொத்தம் வாங்கிக்கணும். தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அடி வருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்பெனி இருக்குது. தாராளமாக வந்துங்க கம்பெனி கட்டுறதுக்கு அருமையான இடங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான இடம். ரோட் ஃபேஸ்லேயும் கூட 2லேருந்து 3 கடை தாராளமாக கட்டிட்டு கூட பின்னாடி கூட கம்பெனி கட்டிக்கலாங்க. அந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி பெரிய கம்பெனி வேணாலும் ஒரு 4000 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுற அளவுக்குங்க ஸ்பேசியஸாக இருக்கும். இந்த காம்பவுண்ட் ஒட்டி வந்துடுங்க. இங்கே ஒரு கல் தெரியுது பாருங்க, இது வரைக்குமே வந்துடும். மொத்தம் வந்துங்க 15 சென்ட்டுங்க. இந்த லாஸ்ட்டில் அங்கே மரம் தெரியுது பாருங்க, அது வரைக்குமே வந்துடும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளி வட்டத்தில் கவுண்டம்பாளையம் 4 ரோடுங்க. அதுக்கு பக்கத்தில் தாலுக்கா ஆஃபீஸுங்க. அதுக்கு நேர் பேக் சைட்லைங்க. ஜஸ்ட் வந்துங்க தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. தார் ரோட் பேஸ்லேயே இருக்கும்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.